அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய ஜாதகத்தில் சில தோஷங்கள் இருக்கும். அந்த தோஷத்துக்காக நம்ம வந்து நிறையா பரிகாரங்கள் செய்வோம். பலருக்கு பரிகாரங்கள் செய்த உடனே பலிதமாகும். சிலருக்கு என்னதான் அவங்க வாழ்க்கையில் பரிகாரங்கள் செய்தாலும் அந்த பரிகாரங்களால் அவங்களோட வாழ்க்கையில் ஒரு துளி கூட அவங்களோட லைஃப்லேருந்து எந்த விஷயத்துலையும் மாற்றமே அடைய முடியாது. அப்போ ஒரு ஜாதகத்தில் பரிகாரம் பலிதமாகணும் என்றாலும் கூட அவங்க ஜாதகத்தில் அதுக்கான பிராப்தம், அதுக்கான தசாபுத்திகள், அதுக்கான கிரகநிலைகள் தொடர்பு இல்லாமல் பரிகாரங்களும் வேலை செய்யாது. அப்போ ஒரு ஜாதகத்தில் நம்ம செய்யக்கூடிய பரிகாரங்கள் அதற்கான பலன்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டம் பார்த்திங்கன்னா குரு. இந்த குரு நம்மளுடைய ஜாதகத்தில் எந்த விஷயத்துக்காக நம்ம லைஃப்பில் வந்து பிரச்சனைகளும் போராட்டங்களும் இருக்குதோ அந்த கிரகத்தை, அந்த பாவத்தை நம்ம ஜாதகத்தில் குரு பார்த்திருந்தால் நம்ம ஜாதகத்தில் நம்மளுக்கு பரிகாரங்கள் மிக எளிது பலிதமாகும். அதே மாதிரி நமக்கு பரிகாரத்தை ஒரு பரிகாரம் செய்து அந்த பரிகாரத்தால் நம்ம லைஃப்பில் வந்துட்டு மாற்றங்கள் ஏற்படணும்னா லக்னத்துக்கு ஒன்பதாம் அதிபதி, லக்னத்துக்கு ஒன்பதாம் அதிபதி கெடக்கூடாது. அதாவது கெடக்கூடாதுன்னா லக்னத்துக்கு ஒன்பதாம் அதிபதி 6, 8, 12ஆம் இடங்களில் இருக்கக்கூடாது. அப்போ லக்னத்துக்கு ஒன்பதாம் அதிபதி 6, 8, 12ஆம் இடங்களில் இருக்கும் பட்சத்தில் நாம் செய்யக்கூடிய பரிகாரங்கள் நம்மளோட ஜாதகத்தில் சரியான காலகட்டத்தில் வேலை செய்யாது. காலம் கடந்தான் வேலை செய்யும். உடனடி தீர்வுகள் ஏற்படாது. அப்போ ஒரு ஜாதகத்தில் நம்ம ஒரு பரிகாரம் செய்வோம். ஒரு திருமணமாக வேண்டி பரிகாரம் பண்ணுவார், ஒருவருக்கு வேலை கிடைக்க வேண்டிய பரிகாரம் பண்ணுவார். அந்த பரிகாரங்கள் எல்லாமே வந்துட்டு வேலை செய்யாது. எப்போ வேலை செய்யும்னா, சிலருக்கு வந்து ஒன்பதாம் இடம் கெட்டு போயிருக்கும், ஒன்பதாம் இடம் அதிபதி மறைஞ்சிருப்பார், ஒன்பதாம் அதிபதி வந்து பாவ தொடர்புகள் பெற்றிருக்கும். ஆனால் அவருக்கு வேலை சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அவர் பரிகாரம் பண்ணும்போது அது ரொம்ப பல வருடம் கழித்து வேலை செய்யும். எப்படி வேலை செய்யும் பார்த்தீங்கன்னா, கோச்சாரத்தில் குருவோட தொடர்புகள் அந்த பாவங்களை தொடர்பு கொள்ளும்போது ஏற்படும். அதே மாதிரி ஒரு ஜாதகத்தில் பரிகாரங்கள் சொல்லும்போது நம்ம கோயிலுக்கு போய் நம்ம பரிகாரம் செய்கிறோம். அதே மாதிரி வந்துட்டு நம்ம அன்றாட வாழ்க்கையில் நம்ம பயன்படுத்தக்கூடிய நல்லது கெட்டது பொருள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், சின்ன சின்ன நிறங்களை வைத்து நிறையா நம்ம பரிகாரங்கள் நிறையா நம்ம பயன்படுத்துகிறோம். தாந்திரிக பரிகாரங்கள் சொல்லுவாங்க. அப்படி ஒரு ஜாதகம் எனக்கு வந்து 2017 ஜூன் மாதம் எனக்கு வந்தது. அந்த ஜாதகத்தை நான் பார்க்கும்போது சொல்லியிருந்தேன், இந்த மாதிரி உங்களுக்கு குரு திசையில், அதாவது சுக்கிர திசையில் குரு புத்தி ஆரம்பிக்குது. இந்த சுக்கிர திசையில் குரு புத்தி ஆரம்பிக்கும் போது தயவுசெய்து இங்கே இருக்கக்கூடிய வேலையை விட்டுறாதீங்க, எந்த சூழ்நிலையும் விட்டுறாதீங்க. வேலையை விட்டால் உங்களுக்கு வேலை கிடைக்காது திரும்பியும். ஏன்னா அவர் வெளிநாட்டில் வேலை செய்யாது. அப்போ அவர் சொன்ன காரணம் சொல்கிறார் பார்த்தீங்கன்னா, என்கிட்ட நான் வெளிநாட்டில் வேலை செய்கிறேன், ஒரு மெடிக்கல் ஷாப்பில் வேலை செய்கிறேன், அது மேனேஜராக இருக்கேன். ஆனால் அந்த மெடிக்கல் ஷாப்பில் எங்களுக்கு நிறையா பிரான்ச் இருக்குது. என்னோடய பிரான்ச் மட்டும் சுத்தமாக ஓடவே இல்லை. சும்மாவே உட்காந்துட்டு சம்பளம் வாங்குறதுக்கு ஒரு கஷ்டமாக இருக்குது. எனக்கு வந்து வேறு வேலை கிடைக்குமா, வேறு வேலைக்கு மாறலாமா, இல்லை வேறு நாட்டுக்கு மாறலாமா, இப்படி பல விதமான குழப்பத்தில் கேட்கும்போது ஒரே விஷயத்த என்ன சொன்னேன்னா, வேலை மாற்றத்தை பற்றி யோசிக்காதீங்க, இருக்கிற வேலையை தக்க வச்சுக்கோங்க. இருக்கிற வேலையை தக்க வைக்கிறேன்னா நீங்கள் ஊருக்கு வந்தீங்கன்னா வேலை கிடைக்காது, வேலை மாறத்துக்கான வாய்ப்புகளே இல்லை, ரொம்ப கஷ்டப்படுவீங்க. தயவுசெய்து அந்த முடிவை விட்டுருங்க சொல்லி அவருக்கு தேவையான சின்ன சின்ன பரிகாரங்கள், அவர் மெடிக்கல் ஷாப்பில் இருக்கார், அங்கே என்னென்ன பொருட்கள் இருக்குது, எப்படி இருக்குது சொல்லுங்க, அவர் ஜாதகத்தை பார்த்து இந்த மாதிரிலாம் மாற்றி வைங்க, வேலையை மட்டும் விட்டுறாதீங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். என்கிட்ட 2017 ஜூன் மாதம் அவர் ஜாதகத்தை பார்த்துட்டு 2017 டிசம்பரில் வேலையை விட்டுட்டார். 2017 டிசம்பரில் வேலையை விட்டுட்டார். வேலையை விட்டுட்டு ஒரு 2-3 ஆண்டு காலங்கள் வந்து அவர் துபாயில் இருந்தார். துபாயில் வந்துட்டு அவருடைய பாஸ் பிரச்சனை பண்ணால் பிளாக் ஆகிடுச்சு, நான் துபாய்க்கு போக முடியாது, நான் வந்து சிங்கப்பூர் மலேசியா ட்ரை பண்ண சொல்லி டிசம்பர் மாதம் இது பண்ணி 2018 இந்த மார்ச் ஏப்ரல் இந்த காலகட்டத்தை என்ன ஜாதகம் பார்க்க திரும்பி வராரு. சார் இந்த மாதிரி வேலையை நான் விட்டுட்டேன், நீங்கள் அப்பயே சொன்னீங்க, அவசரப்பட்டு வேலையை விட்டேன், நீங்கள் சொல்லியும் வேலையை விட்டுட்டேன், நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன், நீங்கள் வேலையே இல்லை, எல்லா இடத்துலையும் ரெஷ்யூம் அனுப்புகிறேன், நான் வேலையே கிடைக்க மாட்டேது, என்ன செய்யுதுன்னே தெரியல சார் அப்படின்னு சொன்னார். அப்போ கேட்டால், எதுக்கு சார் வேலையை நீங்கள் விட்டீங்க அப்படின்னா, இல்லை சார் வேலையை எங்கள் பாஸ் வந்து எனக்கு வந்து இப்போ வேலையை விட்டு நான் ஃபேமிலி சில பிரச்சனை, நான் ஒய்ஃபை பார்க்கணும், வீட்டுக்கு ஃபேமிலியை பார்க்கணும், எனக்கு பயங்கர கன்ஃபியூஷனு, நான் வந்து லீவு கேட்டேன், நான் வேலைக்கு ஊருக்கு போகலான்னா அவர் போக முடியாது சொல்லிட்டாரு. சார் வேலையை ரிசைன் பண்ணால் கூட வேலையை ரிசைன் பண்ண முடியாது, இன்னும் ஒரு 2-3 சில மாதங்கள் இருக்க சொன்னார். நான் வேணும்னே சண்டை போட்டு வேலையை விட்டு வந்தேன்னு சொன்னார். அவர் செஞ்ச பெரிய தப்பு அங்கே தான். அப்போ அவருடைய ஜாதகப்படி 2017 டிசம்பரில் வேலையை விட்டார். இது வரைக்கும் வேலை இல்லை. என்கிட்டயும் வந்து 2-3 முறை ஜாதகம் அதுக்கப்புறம் பார்த்தாரு, 2 முறை ஜாதகம் பார்த்துக்காரு. அப்போ நான் வந்து என்ன சொன்னா, அவர் ஜாதகத்தை பார்த்துட்டு சின்ன சின்ன பரிகாரங்கள் பண்ணுங்க, உங்களுக்கு வேலைக்கான விஷயங்கள் வந்து உங்களுடைய கடவுள் அனுகிரகம் பிராப்தம் இருந்துச்சுன்னா கிடைக்கும் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். இது வரைக்கும் அவருக்கு வேலைக்கான விஷயங்கள் கிடைக்கல. அப்போ நேற்று கூட என்கிட்ட என்ன கேட்டிருந்தாரு, என்ன சார் வேலை கிடைக்குமான்னு கேட்டார். அப்போ நம்ம வந்து ஒரு ஜாதகத்தை பார்க்குறோம்னா நம்ம வந்து ஒரு சமாதானமாக இல்லைங்க சார் உங்களுக்கு கிடைச்சிடும் சார் சொல்லிட்டு சமாதானமும் சொல்லிட்டு இருக்க முடியாது. அப்போ ஜோதிடம் கடமை பார்த்தீங்கன்னா பொய் சொல்லக்கூடாது. இல்லை சார் உங்களுக்கு வேலை கிடைச்சி, ஏன்னா சில பரிகாரங்கள் சில நேரங்கள் வேலை செய்யுது. நம்ம ஜாதகத்தில் சில பிராப்தம் இது இல்லை அப்படின்னும் போது சில பரிகாரங்கள் சில நேரங்களில் வேலை செய்யுது, சிலர் ஜாதகத்தில் பரிகாரங்கள் வேலை செய்யாது.
அப்படி வேலை செய்யாத பட்சத்தில் வந்துட்டு நம்ம வந்து ஜோதிடம் பார்க்குறவங்க சொல்லும்போது கரெக்டாக ஓப்பனாக சொல்லிடணும். வேலை 2000 சுக்கிர புத்தி குரு புத்தி, சுக்கிர திசையில் குரு புத்தி முடிவு வேலையே கிடைக்காது சார், ஏதாவது லோக்கலில் வேலை பார்க்க முடிஞ்சால் வேலை பார்த்துட்டு போங்க அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லிட்டேன். ஏன்னா காரணம் பார்த்தீங்கன்னா 2020 மார்ச் வரைக்கும் அவருக்கு இருக்குது. அது வரைக்கும் வேலை கிடைக்காத வாய்ப்புக்கு விஷயங்கள் இல்லை. எதுக்காக நான் சொல்கிறேன்னா, அவர் பிறந்தது வந்து தனுசு லக்னம். லக்னத்திலே வந்து சுக்கிரன் இருக்காரு, புதன் வக்கரம் பெற்றிருக்கு. லக்னத்துக்கு 6ஆம் இடத்தில் சனி வக்கரம் பெற்றிருக்கு. லக்னத்துக்கு 3ல செவ்வாய். லக்னத்துக்கு 9ஆம் அதிபதியான சூரியன் லக்னாதிபதி குருவோடு சேர்ந்து 12ஆம் இடத்துல மறைஞ்சிருக்காரு. இப்ப சுக்கிர திசையில வந்து குரு புத்தி. இந்த சுக்கிரன் பார்த்தீங்கன்னா 6க்கும் 11 கூடியவன். 6க்கும் 11 கூடியவன் சொல்லும்போது சுக்கிர திசையில குரு புத்தி பொதுவாகவே நான் பிரச்சனைன்னு சொல்லுவேன் எல்லாருக்குமே. யாருக்கு சுக்கிர திசை குரு புத்தி வந்தாலும் குரு திசை சுக்கிர புத்தி வந்தாலும் மிக மிக கவனமாக இருக்கணும். பண இழப்புகள், பண ஏமாற்றங்கள், பிரச்சனைகள் இதெல்லாம் ஏற்படுத்தும் நான் எப்பயுமே நான் சொல்லியிருப்பேன். இந்த தனுசு லக்னத்துக்கு வந்து இந்த சுக்கிரன் பார்த்தீங்கன்னா 6க்கும் 11 கூடியவன். தனுசு லக்னத்துக்கு சுக்கிரன் 6க்கும் 11 கூடியவன். இந்த சுக்கிரன் லக்னத்திலே அமைந்து பூராட நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் சுயசாரத்தில் உட்கார்ந்துருக்காரு. பூராட நட்சத்திர பாதத்துல 1ஆம் பாதம் சுயசாரத்தில் உட்கார்ந்துருக்காரு. இந்த சுக்கிர திசைன்னு சொல்லும்போது லக்னாதிபதியும் லக்னத்தின் 4ஆம் அதிபதியும் குடும்பஸ்தானாதிபதியும், அதாவது லக்னத்துக்கு 4 சுகஸ்தானாதிபதியும் லக்னாதிபதியுமான குரு 12ஆம் இடத்துல மறைஞ்சிருக்காரு. அப்போ இந்த சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய வேலை, அவர் சார்ந்து இருக்கிற வேலை, அவருடைய எண்ணங்கள், அவர் எதிர்பார்க்குற மாதிரி லைஃப்ல வந்து இன்னொரு வேலை கிடைக்கணும், சந்தோஷம், நிறைவு எல்லாமே, வெற்றி எல்லாமே லக்னத்துக்கு 11ஆம் இடம் தான். அந்த சுக்கிரன் லக்னத்திலேயே அமர்ந்திருக்காரு. நல்ல யோகம் தான், அதில் பிரச்சனை எல்லாம் எதுவும் கிடையாது. ஆனால் அவர் இருக்கிற ராசி வந்து தனுசு ராசி, லக்னாதிபதி தனுசு லக்னாதிபதி குரு இரண்டும் பகை கிரகங்கள். இந்த தசாநாதனும் புத்திநாதனும் 12, அதாவது தசாநாதனுக்கு புத்திநாதன் 12ஆம் இடத்துல உட்காந்துருக்கான். யார் கூட உட்காந்துருக்கான்? லக்னத்துக்கு 9ஆம் அதிபதி. 9ஆம் இடம் தான் நம்ம ஜாதகத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கௌரவம், மரியாதை, கேப்டன்ஷிப். நம்ம ஒரு இடத்துல நம்ம ஒரு இடத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கோம். நம்ம வந்து ஒரு கௌரவமான ஒரு நிலையில வந்து மற்றவங்க பார்க்குற கௌரவமான நிலையில வந்துட்டு நம்மளோட வருமானம், பொருளாதாரம், நம்மளை கூட நம்மளை சுற்றி இருக்கிறவங்களுக்கு நம்ம உதவி பண்ணி நம்ம ஒரு கௌரவத்தோட வாழ்வு 9ஆம் இடம். அது வந்து கேப்டன் சொல்லுவாங்க. அந்த சூரியன் போய் 12ல மறைஞ்சிட்டான், லக்னாதிபதியும் மறைஞ்சிட்டான். அதை யாரு பார்க்குறாங்க? லக்னத்துக்கு, அதாவது காலபுருஷ தத்துவத்துக்கு 10ஆம் இடம் ஜீவனஸ்தானாதிபதியான சனி லக்னத்துக்கு 6ஆம் இடத்துல உட்காந்துருக்க ரிஷபராசியில, காலபுருஷ 2ஆம் இடம். அப்போ என்ன சொல்றேன்னா, ரொம்ப காலமாக வெளிநாட்டு வெளிநாட்டு இருக்கேன், நான் ஃபேமிலியை பார்க்கணும், ஃபேமிலியோட இருக்கணும், என் ஒய்ஃப் ரொம்ப தொல்லை பண்ணுறாங்க, ஃபேமிலிக்கு போகணும்னு சொல்லி குடும்பத்துடைய இதை பட்டு தான் யோசிச்சு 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 சரி வரலாம் சொல்லி அவருது. சரி வந்தார், வேலையை விட்டு வந்தார். சரி குடும்பத்தோடு இருக்க முடியுது பார்த்தீங்கன்னா மனைவியும் ஏதோ ஒரு காரணம் சொல்லிக்கிட்டு மறுபடியும் அம்மா வீட்டுக்கே போயிட்டாங்க. இவர் கூட இல்லை. இவரும் இந்த 1.5 வருட காலமாக தனிச்சு அம்மா, இவருடைய அப்பா அம்மா கூட இருக்காரு. நீங்கள் 48 வயசு.
அம்மா வீட்டுக்கு போயிட்டாங்க. அவங்களோட ஒத்துழைப்பும் இல்லை. எதுக்காக வந்தார்? மனைவி இருக்கு, பொண்ணு, இவங்களுக்கு எல்லாமே தனியாக இருக்காங்க ரொம்ப காலமாக. ஒய்ஃபு வர சொல்லி வர சொல்லி ரொம்ப கெஞ்சுறாங்க அப்படின்னு சொல்லி வந்தார். ஒய்ஃபுக்காக தான் வந்தார். ஆனால் வராரு, அந்த ஒய்ஃபே கூட இல்லை. அவங்க சண்டை போட்டு ஏதோ காரணம் சண்டை போட்டுட்டு அம்மா வீட்டுக்கு போயிட்டாங்க. இவர் தனிச்சுதான் இருக்கிற 1.5 வருஷமா. அப்போ இங்கே என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சுக்கிரன் வந்து லக்னத்துக்கு 6 11 கூடியவர். லக்னத்து மேசத்துக்கு காலபுருஷ ராசிக்கு பார்த்தீங்கன்னா மேசத்துக்கு 2 7 கூடிய சுக்கிரன் வந்து 9ஆம் இடத்துல போய் புதன் உட்காந்துருக்கான், உட்கார்ந்து பெற்றிருக்கான். அப்போ மனைவியை இவரை நம்ப முடியாது. ஆனால் இந்த புதன் வந்துட்டு பாதகாதிபதியாக ஜாதகத்தில் லக்னத்துக்கு 7ஆம் அதிபதி புதன் வக்கரம் பெற்று பாதகாதிபதி. அப்போ இந்த இடத்துல வந்து பரிகாரம் என்ற விஷயத்தை நம்ம வந்து பயன்படுத்தும் போது லக்னத்துக்கு 9ஆம் அதிபதி சூரியன் போய் பன்னெண்டுல மறைஞ்சிட்டான். அந்த பரிகாரத்தை நம்ம யாருக்காக பரிகாரம் செய்யறோமோ அவன் லக்னாதிபதியும் குருவும் பன்னெண்டுல போயிட்டான். குரு தான் பரிகாரத்தை முக்கிய கிரகம், லக்னாதிபதி தான் அந்த பரிகாரத்தை நமக்கு வந்து அந்த யோகம் இருக்காது, அவரும் பன்னெண்டுல மறைஞ்சிட்டான். அப்போ பரிகாரமே எங்கன்னா அவர் ஊருக்கு வந்து இந்தியா வந்துட்டு கோயிலுக்குள்ள போயிட்டு பண்றது பரிகாரம் கிடையாது. இவர் பரிகாரமே வந்து வெளிநாட்டுல எனக்கு இருக்காரா, இவர் ஜாதகம் நல்லா வேலை செய்யும், அதான் ஒரு பரிகாரமே. நல்லதோ கெட்டதோ அவங்க அதான் வேலை செய்யும். அவர் தாய்நாட்டுக்கு வரும்போது இங்க எந்த பரிகாரம் செஞ்சாலும் அதுவும் இந்த சுக்கிர திசையில குரு புத்தியில வேலை செய்யாத 12ஆம் இடத்துல மறைஞ்சிருச்சு. அங்க பரிகாரத்துக்கான எந்த விதமான வேலையும் இல்லை, வேலை செய்யாது. அப்ப ஒரு பரிகாரம் செய்யணும். அந்த பரிகாரம் செய்யணும்னா சரியான பரிகாரம் நம்ம லைஃப்ல கிடைக்கணும் பார்த்தீங்களா? பரிகாரம் பண்றோம், பண்ணி இந்த பரிகாரம் பண்ணி நம்ம வாழ்க்கையில வெற்றி பெற்றோம். ஆனா சரியான பரிகாரம் பண்ணாதான் நம்ம லைஃப்ல கிடைக்கும். அந்த பரிகாரம் சரியான பரிகாரத்தை நம்ம யார் கொடுக்குது? பூர்வ புண்ணியம். அப்ப லக்னத்துக்கு 5ஆம் அதிபதியான செவ்வாய் வந்து லக்னத்துக்கு 3ஆம் இடத்தில் அமைந்திருக்காரு. அந்த 3ஆம் இடத்தில் அமைந்த அந்த செவ்வாய் 4ஆம் பார்வையாக ரிஷப 6ஆம் இடத்துல சனியை வக்கரம்பட்ட சனியை பார்க்குறாரு. 7ஆம் பார்வையாக லக்னத்துக்கு 9ஆம் இடத்தை பார்க்குறாரு. 8ஆம் பார்வையாக லக்னத்துக்கு 10ஆம் இடத்தை பார்க்குறாரு. அப்ப இவர் ஜாதகத்துல இவர் இந்த வேலையை விட்டு வரலாம்னு முடிவெடுத்த டைம்ல பாத்தீங்கன்னா கோச்சாரத்தில் சனி தனுசு ராசிக்கு உள்ள என்ட்ரா வராரு. இந்த சனியின் 3ஆம் பார்வை அந்த செவ்வாயை பார்க்குது. இப்போ ஏற்கனவே வந்துட்டு இந்த சனி லக்னத்துக்கு 6ஆம் இடத்துல நிற்கிற சனிக்கு 8ஆம் அஷ்டம ஸ்தானத்துல தசாநாதன் நிற்கிறான். சனிக்கு 8ஆம் இடத்துல தான் தசாநாதன் நிற்கிறான். அப்ப செவ்வாய் வந்து ஒரு பரிகாரத்தை கரெக்டான பரிகாரத்தை கொடுத்து ஒரு லைஃப்ல வேலை செய்யணும். சரி, கரெக்டான பரிகாரம் பண்ணாலும் அது வேலை செய்யணும் பார்த்தீங்களா? இவருக்கு அந்த கடவுளோட அனுகிரகம் கிடைக்கணும்ல, அந்த எனர்ஜி கிடைக்கணும்ல லைஃப்ல வந்து இதெல்லாம் அந்த கர்ம பயன்லாம் தாண்டி போகணும் கிடைக்கணும் பார்த்தீங்களா? அந்த சனி கோச்சார சனி தனுசுலேருந்து 3ஆம் பார்வையாக செவ்வாயை பார்க்குறான். அதுவும் தடை. எல்லாம் உடையுது, சேருது, உடையுது. இப்போ ஒரு ஜாதகத்தில் வந்து பரிகாரங்கள் வேலை செய்யணும், அது கரெக்டான தசாபுத்திகள் அங்கே வரணும். நம்ம ஜாதகத்தில் வந்து 9ஆம் இடம் நல்லா பலம் பெறணும், லக்னாதிபதி பலம் பெறணும், அதுக்கு 5ஆம் இடம் சப்போர்ட் வேணும். இதெல்லாம் இருந்தால் தான் ஒரு ஜாதகத்தில் பரிகாரங்கள் விஷயமே வேலையை செய்யும். அப்போ இந்த பரிகார விஷயங்கள் எல்லாம் வேலை செஞ்சாலும் நமக்கு வந்து அது அந்த பரிகாரத்தை கரெக்டான வழியில் சஜஸ்ட் பண்ணி சரியான விஷயங்களை கொடுக்கணும்னா லக்னத்துக்கு 7ஆம் இடம் புதன்.
தனுசு லக்னத்துக்கு ஏழாம் மிதுன ராசி வந்து புதன். அந்த புதனும் இங்கே வக்கரம் பெற்று உட்காந்துருக்காரு. அப்போ எல்லா விதத்துலையும் ஒரு ஜாதகத்தில் வந்து நமக்கு பரிகாரம் வேலை செய்யணும், யோகம் வரணும், அதிர்ஷ்டம் வரணும்னா நம்ம எல்லாமே சேர்ந்து வரணும். நம்ம சும்மா வந்து ஒரு ஒரு நம்ம பிடிச்ச ஒரு கடவுளை மந்திரம் சொல்லிக்கிட்டு நம்ம இப்படி இப்படியா வேணா கிடைச்சாது எதுவுமே. சரியாக அந்த காலகட்டம் வரும்போது தான் நம்ம லைஃப்பில் அந்த விஷயங்கள் கிடைக்கும். இப்போ ஜாதகத்தில் இந்த சுக்கிர திசை குரு பற்றி முடிகிற வரைக்கும் ஒன்றுமே பண்ண முடியாது. இன்றைக்கி அங்கே 1 லட்சம் சம்பளம் இருப்பார், இன்றைக்கி 10,000க்கு சம்பளம் கூட கிடைக்க கஷ்டமாக இருக்கும். அதுதான் இந்த ஒன்பதாம் அதிபதியான சூரியன் 12ஆம் வீட்டு லக்னாதிபதி சேர்ந்து கௌரவ இழப்பு. அவரோட ஸ்டேட்டஸ் அப்படியே தூக்கி சொல்லுவாங்கல்ல, கோபுரத்துலேருந்து கீழே குப்பை கொண்டு போகணும், அந்த மாதிரியான ஒரு விஷயத்தை கொடுக்கும்.